mullaithivu Kumulamunai Thannimurippu kurunthur malai பகுதியில் நீதிமன்றத்தின் அனுமதியை மீறி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பௌத்த விகாரைக்கு பௌத்த குழு ஒன்று போலீசார் விசேட அதிரடிப்படையினரின் விசேட பாதுகாப்புடன் பாத யாத்திரை ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். கடந்த பதினாறாம் திகதி தொடக்கம் மகியங்கனையிலிருந்து பாத யாத்திரை ஒன்றினை ஆரம்பித்த பிக்குகள் குழு இன்று mullaithivu மாவட்டத்தை அடைந்து mullaithivu kurunthur malai செல்வதற்கான பயணத்தை ஆரம்பித்துள்ளது. இந்த பயண வழிகள் எங்கும் போலீஸ் பாதுகாப்பு இடப்பட்டுள்ளதனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளதுடன் குறிப்பாக அளம்பில் சந்தியை அண்டிய பகுதியில் விசேட அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் மற்றும் போலீசார் இணைந்து பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருப்பதுடன் வீதி தடுப்புகள் அப்பகுதியில் வைத்திருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இந்த பாதுகாப்பு கடமைக்கு போலீசாரின் பாதுகாப்புடன் தென்பகுதி மற்றும் வெளியூர் பகுதிகளில் இருந்து வருகை தந்த பௌத்த மக்கள் பௌத்த கொடியினை வீதியில் இரு மரங்கிலும் நாட்டி கூடாரங்களையும் அமைத்துள்ளமையை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது.
அப்படியே நிற்பாங்க. Monk.